ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்பிரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உயர் வர உயர் நலம் உடையவன் எவனவன் மயர் வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரு அமரர்களதிபதி எவனவன் துயரரு சுடரடி தொழுதெழு என் மனனே.
ஸ்ரீரங்கம் அத்யயனோத்ஸவம். பெரிய திருநாளும் அரையர் கலையும் விண்ணப்பம் செய்வார்கள். இராப்பத்து இரண்டாம் திருநாள். இரண்டாம் திருநாள் தொடங்கி பத்தாம் திருநாள் ஈராக எட்டாம் திருநாளை தவிர்த்து அனைத்து நாட்களிலும் நம்பெருமாள் பரமபதவாசல் வழியாக கொட்டகையில் பத்தியுலாத்தி திருமாமணி மண்டபத்தை சென்றடைவார். தினந்தோறும் ஆழ்வார்கள் மற்றும் ஆச்சாரியர்கள் கொட்டகையில் நம்பெருமாள் வருகைக்காக காத்திருப்பார்கள். நம்மாழ்வார், உடையவர், திருமங்கை மன்னன் இவர்களோடு நடை கொட்டகையில் அத்தியாபகர்கள், பட்டர் திருவம்சத்தினர் ஸ்ரீரங்கராஜஸ்தவ பாராயணத்தோடு நம்பெருமாளை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். நம்பெருமாள் நடை கொட்டகையிலிருக்கும் மண்டபத்திலேறி தமக்காக காத்திருக்கும் ஆழ்வார்களையும் உடையவரையும் நிமிர்ந்து பார்த்து பெருமகிழ்ச்சியோடு அவர்களிடம் ஒய்யார நடையில் போய் அவர்களோடு கொஞ்ச நேரம் கலந்திருப்பார். ஸ்ரீரங்கராஜஸ்தவத்தின் பெருமை. இந்த ஸ்தவம் பூர்வ சதகம் என்றும் உத்தர சதகம் என்றும் இரண்டு பகுதிகளை உடையது. பூர்வ சதகம் நூற்றி இருபத்தேழு ஸ்லோகங்கள் கொண்டது. உத்தர சதகம் நூற்றி ஐந்து ஸ்லோகங்கள் கொண்டது. இந்த ஸ்தவத்தின் பூர்வ சதகத்தாலே துவயத்தின் பூர்வ வாக்கிய பொருளையும் உத்தர சதகத்தாலே அந்த துவயத்தின் உத்தர வாக்கிய பொருளையும் விவரிப்பதாக பெரியோர்கள் நிர்வகிப்பார்கள். இவற்றுள் பூர்வ சதகத்தில் ஆச்சாரிய பரம்பராஸ்துதி முன்னாக இழிந்து மங்களாசாசனம் செய்து அவையடக்கம் கூறி திருக்காவேரி ஆற்றில் நீராடினமையை பேசி அங்குள்ள சோலைகளின் வனப்பை வருணித்து திருவரங்க மாநகரின் சிறப்பை பாடி நகர பரிபாலகர்களை வணங்கி அவர்களிடத்து அனுமதி பெற்று உள்ளே புகுந்து அங்குள்ள சகல சராசரங்களையும் நித்திய முக்தர்களின் திருவுருவமாக பாவித்து வணங்கி கோபுரங்கள் மற்றும் திருமதில்களோடு கூடிய பெரிய கோயிலின் நிலைமையை வருணித்து திருமங்கையாழ்வார் ஏறி அருளப் பண்ணின திருமண்டபங்களையும் திருமதில்களையும் தொழுது சந்நிதி துவார பாலகர்களை சேவித்து நூற்றுக்கால் மண்டபத்தை மங்களாசாசனம் செய்து சந்திர புஷ்கரணியில் குடைந்தாடினமை கூறி ஆழ்வார்கள் பதின்மரையும் இறைஞ்சி பிரணவாகார விமானத்தை கைத்தொழுது சேனை முதலியாரையும் பெரிய திருவடியையும் பரிவாரங்களுடன் சேவித்து பஞ்சாயுதாழ்வார்கள் திருவடி விபீஷணாழ்வான் என்னும் இவர்களையும் வாழ்த்தி திருப்பிரம்பையும் திருமணத்தூணையும் வழிபட்டு கர்ப்பகிரகத்தை அனுபவித்து திருவடி வருடும் பிராட்டிமார்களையும் சாமரம் பணிமாறும் மங்கைமார்களையும் துதித்து ஆக இவ்வளவு அனுபவங்களையும் அறுபத்தி இரண்டு ஸ்லோகங்களாலே வரிசை கிரமமாக வகுத்துரைத்து இவ்வளவாலே துவயத்திலுள்ள நாராயண பதத்தின் அவயவமான நாரபதத்தின் பொருளை விரித்துரைத்து அனுபவித்து இப்படிப்பட்ட நாரங்களுக்கு அயனமாய் உள்ள ஸ்ரீமன் நாராயணனுடைய திருவடிகளை சரணம் புகுகின்றேன் என்பதாக மேலுள்ள பதங்களை விவரிக்கும் முகமாக அறுபத்து மூன்றாம் ஸ்லோகம் தொடங்கி அழகிய மணவாளனை அனுபவிப்பராய் பூர்வ சதகத்தை தலை கட்டி பூர்வ வாக்கியார்த்த விவரணமும் செய்தருளினார் ஆகிறார். உத்தர சதகத்தில் வேதாந்த விழுப்பொருள் பெரிய பெருமாளே என்று அறுதியிடுகிறார் பட்டர். கொட்டகையில் அரையர்கள் திருவாய்மொழி இரண்டாம் பத்து முதல் திருவாய்மொழி முதல் பாசுரமான வாயும் திரையுகளும் காணல் மடநாராய் என்ற பாசுரத்தை விண்ணப்பம் செய்து மலைப்பு என்னும் அபிநயத்தை செய்திடுவர். அரையர்கள் கொண்டாட்டம் சேவிக்க படியேற்ற சேவையாகி திருமாமணி மண்டபத்தில் எழுந்தருளியிருப்பார் நம்பெருமாள். இரவு இரண்டாம் பத்து நூத்தி பன்னெண்டு பாசுரங்கள் சேவிக்கப்படும். அதன்பின் புறப்பாடாகி வீணை ஏகாந்தத்துடன் கர்ப்பகிரகத்திற்கு எழுந்தருளுவார் நம்பெருமாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
என் திருமகள் சேர் மார்பனே என்னும் என்னுடை ஆவியே என்னும் நின் திருமெயிற்றால் இடந்து நீ கொண்டா நிலமகள் கேள்வனே என்னும் அன்னுரு வேகம் தகுவி நீ கொண்டா ஆய் மகளன்பனே என்னும் தென் திருவரங்கம் கோயில் கொண்டானே தெளிகிறேன் முடிவு வாழ்தனக்கு.